அனைவருக்கும் வணக்கம். இந்த வெயில் நேரத்தில் கூட உங்கள் வீட்டு ரோஜா பூவில் நிறைய பூக்கள் மொட்டுக்கள் விடணும்னா இந்த ஒரே ஒரு டிப்ஸை பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப அதிக செலவெல்லாம் கிடையாது. நம்ம வேஸ்ட்டாக போடுற அந்த ஒரு பொருளை வச்சு தான் நான் இந்த உரத்தை தயார் பண்ணியிருக்கேன். பொதுவாகவே ரோஜா செடிக்கெலாம் தண்ணி நிறைய தேவைப்படும். ஏன்னா அது ரொம்ப குளுமையான பிரதேசத்தில் தான் வளரும். அந்த குளுமையான இடத்துல இருக்கிற மாதிரி ஒரு உணர்வை கொடுத்தாதான் இந்த செடிகள்லாம் நிறைய மொட்டுக்களை விடும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, எந்த வாழைப்பழமாக இருந்தாலும் பரவாயில்ல, சாப்பிட்டுட்டு வேஸ்ட்டாக போடுற அந்த தோலையும் டீத்தூள் தண்ணியையும் சேர்த்து ஒரு வாரம் அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க.
கரங்கன் கடனடை தூத்தல் தன்ன மாத்தோர் மகிழ்ந்து கால்கலந்தன்ன வேழமுறை கொண்ட ஐம்பெரும் விடுமே செய்விடை முற்றிய முறையோர் வினைய முரண்விடு திருமணி மின்னுறழி நோக்கின் சென்னி பொற்ப.
அது முழுகிற அளவுக்கு டெய்லியும் நம்ம பயன்படுத்துகிற டீ தூளையும் அதிலேயே வந்து மிக்ஸ் பண்ணி ஒரு வாரத்துக்கு வச்சுருங்க. ஒரு வாரம் கழித்து பார்த்திங்கன்னா அந்த பழம் எல்லாமே நல்லா ஃபெர்மெண்டேஷன் ஆகி நம்ம கையை வச்சு நசுக்குனாலே தூளாயிடும். அந்த அளவுக்கு அது நொதிக்க ஆரம்பிச்சிருக்கும். இந்த வாழைப்பழ தோலில் பார்த்திங்கன்னா நிறைய ஜிங்க்கும் பொட்டாசியமும் இருக்குது. இந்த ஜிங்க்கும் பொட்டாசியமும் பொதுவாகவே ரோஸ் செடிகளில் நல்ல பூக்களையும் நிறைய நிறைய கிளைகளை விடுறதுக்கும் யூஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பூச்செடிகள், எல்லா விதமான பூச்செடிகளுக்குமே இதை உரமாக பயன்படுத்தலாம். மாதத்தில் ரெண்டு முறை இந்த மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றிட்டு வந்தீங்கன்னா நிறைய கிளைகள் விட்டு ரோஜா செடியில் நிறைய மொட்டுக்கள் விடும். இதை வந்து அதிகமாக விட வேணாம். ஒரு நூறு எம்எல்லேருந்து இரநூறு எம்எல் வந்து ஒரு செடிக்கு ஊற்றலாம். அதனுடைய வேர் பகுதியில் படுற மாதிரி ஊற்றுங்க.
திருக்குறள் தொகுதியோடு குறுமுறை கொண்ட கருங்கண் மகிழ்ந்து.
அதே மாதிரி முட்டைலாம் யூஸ் பண்ணுறீங்கன்னா அந்த முட்டை தோலை நல்லா மிக்சியில் அடிச்சுட்டு அந்த பவுடரையும் சாம்பல் இதெல்லாமே வந்து மாதத்தில் ஒரு முறை கொடுத்துட்டு வந்தீங்கனாலும் ரோஜா செடி நல்லா வந்து பார்த்திங்கன்னா நிறைய கிளை விட்டு நல்லா ஊட்டியில் எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்குமோ அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதே மாதிரி பாருங்கள், எவ்வளோ கிளைகள் விட்டுருக்கு பாருங்கள். ஒன் வீக்கில் இந்த மாதிரி நிறைய கிளைகள் விட்டுருக்கு. நீங்களும் இந்த டிப்ஸை பயன்படுத்தி நல்ல ரோஜா செடியில் பூக்களை பெற்று பயன்பெறுங்கள். கண்டிப்பாக வீட்டில் செடி வச்சுருக்கிற எல்லாருக்கும் இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் தோட்டம் வச்சுருக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.